பாஜகவோட குஷ்பு ஒரு மேடையில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. குஷ்புவினுடைய முகத்தில் அறைந்தார் போல் ஒருவர் இப்படி சொல்கிறார்: மோடியிடமிருந்தும் RSS இடமிருந்தும் சங்கபரிவார பயங்கரவாத கும்பல்களிடமிருந்தும் ராமனாவது இந்த நாட்டை. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பாஜகவோட குஷ்பு ஒரு மேடையில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. குஷ்புவினுடைய முகத்தில் அறைந்தார் போல் ஒருவர் இப்படி சொல்கிறார்: மோடியிடமிருந்தும் RSS இடமிருந்தும் சங்கபரிவார பயங்கரவாத கும்பல்களிடமிருந்தும் ராமனாவது இந்த நாட்டை காப்பாற்றட்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நிகழ்வை பார்ப்பதற்கு முன்னால் ஒரு சின்ன ஞாபகம் ஊட்டல். அதாவது இன்று மகாத்மா காந்தியினுடைய நினைவு நாள். சுதந்திர இந்தியாவினுடைய முதல் திட்டமிட்ட படுகொலை காந்தியினுடைய படுகொலை. இந்த படுகொலையை செய்தது யார்? RSS. இதை செய்த நபருடைய பெயர் என்ன? நாதுராம் கோட்சே. அவர் யார்? அவர் ஒரு பார்ப்பனர். பார்ப்பனர் என்றால் சித்பவ பார்ப்பனர். RSS என்று சொல்லக்கூடிய இயக்கம் சித்பவ பார்ப்பனருக்காக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம், ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை சார்ந்தவர்களால் காந்தி இறந்த நாளில் இனிப்பு கொடுத்து கொண்டாடப்பட்ட நிகழ்வை இன்றைய தலைமுறைக்கு தெரியவில்லை என்றால் தெரியப்படுத்துவோம். காந்தியா அல்லது கோட்சேவா? மகாத்மாவை கொன்றவர்களை நாம் ஆட்சியை விட்டு அகற்றப் போகிறோமா இல்லையா என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அச்சு ஊடகம் நடத்திய ஒரு நிகழ்வு சென்னையில் நடந்தது ஒரு தினத்திற்கு முன்பு. அந்த நிகழ்வுல மிக முக்கியமான ஆளுமைகள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். அதுல ஓரளவுக்கு இங்கிலீஷ் எல்லாம் நல்லா பேசுங்கிறதுனால குஷ்புவுக்கு நிறைய டிமாண்ட் இருக்கு. ஏன்னா வட இந்திய ஊடகங்கள் எல்லாம் போய் ஏதாவது ஒன்று அப்படி தாக்கு பிடிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதாவது RSS சொல்லி கொடுக்கறதெல்லாம் ஏதாவது ஒப்புவிக்கிற மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி பாஜகவுக்கு பேசுறதுக்காக குஷ்புவை இந்த நிகழ்ச்சியில் அழைத்திருக்கிறார்கள். அதில் குஷ்பு என்ன பேசுவார்கள் என்பது நமக்கு தெரியும் இல்லையா? இன்றைக்கு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டி எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய ராமர் கோயில் குறித்தும் அது தொடர்பாக மோடியினுடைய அரசியல் குறித்தும் எல்லாம் எப்படி பேசுவார்கள் என்பது தெரியும். அதையொட்டி குஷ்பு பேசுகிறார். பேசி முடிந்ததும் தான் ஒரு மிக முக்கியமான, அதாவது இன்றைக்கு ராஜ்யசபாவினுடைய பாராளுமன்ற உறுப்பினராகவும் இந்தியாவுடைய மிக முக்கியமான ஊடகவியலாளராகவும் இருக்கக்கூடிய ஜான் பிரிட்டாஸ் சொல்கிறார், ஏன் இந்தியாவில் தமிழ்நாடும் கேரளாவும் முன்னணியில் இருக்கிறது எல்லா துறைகளிலுமே, அது சுகாதாரமாகட்டும், கல்வியாகட்டும், மருத்துவமாகட்டும், வேலைவாய்ப்பாகட்டும், இதில் எந்த துறைகளில் நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானாலும் ஏன் மற்ற மாநிலங்களை விட, குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை விட தமிழ்நாடும் கேரளாவும் முன்னாடி இருக்கு அப்படிங்கிறது குஷ்பு என்ன காரணம் தெரியுமான்னு கேட்கிறாங்க. குஷ்பு பல்லிழித்துக் கொண்டே இருக்கிறார். பிரிட்டாஸ் சொல்கிறார், நாங்கள் ஒருபோதும் பாஜகவை எங்கள் மாநிலத்திற்குள் அனுமதிக்க மாட்டோம். பாஜகவிற்கு இங்கு இடமில்லை. இந்த ஒரு காரணம் தான் எங்களுடைய இந்த இரண்டு மாநிலங்களும் முன்னணியில் இருப்பதற்கு காரணம். அதனுடைய முடிவாகத்தான் குஷ்புவை பார்த்து அவர் சொல்கிறார், மோடியிடமிருந்து, RSS இடமிருந்து, சங்கபரிவார பயங்கரவாத கும்பல்களிடமிருந்து ராமனாவது இந்த நாட்டை காப்பாற்றட்டும். அவர் சொன்ன ராமன் காந்தியின் ராமன், மோடியின் ராமன் அல்ல, RSS Raman அல்ல. இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பக்தியின் சின்னம் அல்ல இன்றைக்கு சங்க பரிவாரங்கள் அயோத்தியில் எழுப்பியிருக்கக்கூடிய ராமர் கோயில் என்பதுதான் அந்த ஊடகவியலாளர் சொல்வதனுடைய சாராம்சம். அது அரசியல் அதிகாரத்தினுடைய சின்னம். எதிர்வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் சங்க பரிவாரங்களுடைய துருப்புச் சீட்டு இது. யாரும் மறந்துடாதீங்க தயவு செஞ்சு. இதை வைத்துத்தான் நம்மிடம் வாக்கு கேட்க போகிறார்கள். ராமனுக்கு ஒரு ஓட்டு கேளுங்கள், அது உங்கள் ராமன், எங்கள் ராமன் வேறு. இந்துக்களிடமிருந்து ராமனை அபகரித்துக் கொண்டு தங்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக நாடகம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் சங்க பரிவார்கள் என்பதை இன்றைய இளைஞர்கள், இன்றைய தலைமுறையினர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லை என்றால் பேராபத்து. இப்ப பாருங்க, நீங்க அயோத்தி ராமர் கோயில் விஷயம் எந்த அளவிற்கு ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ, ராமனுக்கு ஒரு ஓட்டு என்கிற முழக்கம் இன்றைக்கு சங்க பரிவாரங்களால் எப்படியெல்லாம் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறதோ, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் CAA ஒரே வாரத்தில் அமல்படுத்தப்படும் என்று மேற்கு வங்கத்துல பாஜகவுடைய ஒரு மத்திய அமைச்சர் வெளிப்படுத்தி இருக்கிறார். சரியா? உங்களுக்கு ஒரு சின்ன வரலாறு நான் சொல்ல விரும்புறேன். அதாவது சுலபமாக இப்போ மக்களுக்கு நல்லது செஞ்சு வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்து இதெல்லாம் வாக்கு வங்கி அரசியல்லாம் வந்து அது கஷ்டம். மக்கள் எப்பவுமே ஈஸியா மக்களை ஏமாத்துறது எப்படின்னா சாதி, மதம், மொழி, இனம் இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு ஈஸியா நீங்க வந்து வாக்குகளை வாங்கிட முடியும். இப்ப RSS தொடர்ந்து என்ன செய்திருக்கிறது? இந்தியாவில் அவர்கள் துவங்கியது முதலே இந்து முஸ்லீம், இந்து முஸ்லீம், முஸ்லீம் இந்து, முஸ்லீம் இந்து, இதைத்தான் அவர்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நீங்கள் பார்த்தீர்களானால் 80களுடைய இறுதியில் ராமாயணம் மகாபாரதம் முதன் முதலாக தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்படுகிறது.
அதாவது சுலபமாக தங்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கு மத அரசியலை எடுத்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றலாம் என்பதை RSS நன்கு புரிந்து கொண்ட தருணம். இதுல இன்னொன்னே சொல்ல விரும்புறேன், காங்கிரசுக்கும் இதுல பங்கு இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. சரியா? காங்கிரசிற்கும் இதில் ஒரு பங்கு இருக்கு. RSS Nehru தடை செய்தார் என்றால் RSS வளர்வதற்கு அதன் பிறகு வந்த பல்வேறு காங்கிரஸ் தலைவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் மறக்க முடியாது. அதனாலதான் இன்றைக்கு ராகுல் காந்தியை நாம் ரொம்ப புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறோம். ஏன்னா அவர் RSS கடுமையாக எதிர்க்கிறார். அது நேருவினுடைய அது சிந்தனை, அது சரியா? நேருவினுடைய சிந்தனையை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய நபராக ராகுல் இருக்கிறார். இப்ப உங்களுக்கு தெரியும், ராமாயண மகாபாரதம் சீரியல்கள் வருகிறது. இந்தியா முழுவதும் RSS கோயில்களுக்குள் சாகா என்கிற பெயரில் சின்னம் சிறிய சிறுவர்களை, இளைஞர்களை கைவசப்படுத்துகிறார்கள். அதையொட்டி மண்டல் கமிஷன் தொடர்பாக இவர்கள் அயோத்தியில் ராமர் கோயில் வேண்டும் என்பதற்காக அத்வானி ரத யாத்திரையை நடத்துகிறார். 92இல் பாபர் மசூதி இடிக்கப்படுகிறது. அதன் பிறகு ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறார்கள். வந்ததற்கு பிறகு இன்றைக்கு கடந்த 10 வருடங்களாக இந்தியாவில் இவர்கள் எப்படி ஆட்சி செய்து வருகிறார்கள் என்பதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, எவ்வளவு பெரிய ஒரு அதாவது மதத்தை வைத்து விளையாடினால் சுலபமாக அரசியலில் காய் நகர்த்த முடியும், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்பதை RSS தெள்ள தெளிவாக செய்து வருகிறது. அதைத்தான் இப்போதும் செய்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் செய்வார்கள். பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் சொல்கிறேன், அவர்களுடைய துருப்புச் சீட்டு என்பது அயோத்தி ராமர் கோயில். நம்மிடம் வாக்கு கேட்டு வருபவரை பார்த்து நாம் சொல்லுவோம், நாம் உரக்கச் சொல்லுவோம், RSS காரர்களை பார்த்து சொல்லுவோம், எங்கள் ராமன் வேறு, உங்கள் ராமன் வேறு. அதனாலதான் பிரிட்டாஸ் என்று சொல்லக்கூடிய நபர் குஷ்புவை பார்த்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார், மோடியிடமிருந்து RSS இடமிருந்து இந்த ராமனாவது இந்திய நாட்டை காப்பாற்றட்டும் என்று. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்திருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.